பார்ட் five காதல் குருஜி. ஓனர் தன்னுடைய வேலை செய்யும் வேலைக்கார பையனுக்கு கூறும் அறிவுரைகள். இந்த பாடுற தம்பி, இந்த சென்னையில் வந்து திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் நின்ன போது எங்கள் அம்மாவுடைய ஆலோசனை தான் என்னை கொஞ்சம் வழி நடத்துச்சு. அதில் சொன்னாங்க, நல்லவங்க யார் எதை சொன்னாலும் கேட்டுக்கோ, கெட்டவங்க சொன்னால் அது பக்கம் போயிடாத, கெட்டது எப்போவுமே கெட்டதுன்னாங்க. உதாரணத்துக்கு உங்கள் ஊரில் எங்கள் ஊர் பக்கத்தில் இருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாக இருப்பீங்க. ஒரு முறை எங்கள் பெரியப்பா தோட்டத்தில் வந்து உங்கள் கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன் கடலைக்காயை பிடுங்கி கொஞ்சம் பசியோடு சாப்பிட்டுட்டான். எங்கள் பெரியப்பா பையன், அவன் ஈக்குவல் வயசு பையன், அந்த பையனை பிடிச்சி கையையே உடச்சி விட்டுட்டான். பாவம், அவங்க ஏற்று கூட கேட்க முடியாது, அன்னைக்கு அவங்க சூழ்நிலை அப்படி. இதை பார்த்துட்டு எங்கள் அம்மா எங்களை கதறி கதறி அடித்தாங்க, அதாவது துடிச்சாங்க. இதெல்லாம் பாவம், யாரும் கேட்கத்த பிள்ளைகளுக்கு போய் ஒரு கையை உடச்சி விட்டாங்களே, அவன் போய் அழுதுகிட்டு போகிறான்னா அந்த கண்ணீர் சும்மா விடுமா, இதெல்லாம் பெரிய பாவம் இல்லையா? சரி மக்களே, நீங்கள் இந்த மாதிரி பாவங்களை செய்திடாதீங்க, இது கடவுளுக்கு பிருத்தம் இல்லாதது. முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் நல்லது பண்ணுங்க, நல்லது செய்யுங்க, உழைச்சி வாழுங்க. அந்த கடலை செடி என்ன பெருகும்? இங்கேருந்து ஆறு மாதம் காக்கும்போது எலி கடிக்கும், மாடு கடிக்கும், எத்தனையோ கடிப்புகளை தாண்டி தோட்டத்துக்கு போய் அது எல்லாரும் வாய்க்குள்ளே போகிற வரைக்கும் நிச்சயம் கிடையாது. அந்த பிள்ளை சாப்பிட்டது என்ன, ஒரு ரெண்டு ரூபாய்க்கு சாப்பிட்ருக்குமா? அநியாயமாக அந்த ஏழை பிள்ளை கையை உடச்சி விட்டானே எங்கள் பெரியப்பன் பிள்ளைங்க. இவங்கெல்லாம் பண்ணுறது அக்கிரமம், அநியாயம். இந்த மாதிரி அநியாயங்களை பண்ணிடுறாங்க என் மக்களான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கதறி கதறி அழுதாங்க. அவங்க அடிக்கடி அனை அதிக ஆலோசனை சொல்லுவாங்க, கேளுங்க, கொடுங்க, செய்யுங்க. அதாவது கடவுளை பற்றியும் நல்லதை பற்றி யார் சொன்னாலும் கேட்டுக்காங்க, முயற்சி செய்யுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே செய்யுங்க அப்படின்னாங்க. அந்த ஃபார்முலாவில் இந்த சென்னையில் வந்து பல ஓனர்கிட்ட வேலை செய்தேன். அதில் நல்லவங்களும் இருந்தாங்க, கெட்டவங்களும் இருந்தாங்க. தொழிலை முறையாக கற்றுக்கிட்டு அப்புறம் நான் இங்கே இந்த சின்ன கடையை வச்சேன். இந்த கடையில் கொஞ்சம் லாபம் கிடைச்ச உடனே ஆடம்பரமாக போகாமல் அடுத்தடுத்த கடையில் முதலீடு போட்டு எனக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கி ஏழு கடை இருக்குது. இந்த ஏழு கடையிலையும் நான் போகிறதில்லை, ஆனால் வருமானம் மட்டும் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த கடையை மட்டும் நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த வருமானத்தில் போதுங்கிற அளவுக்கு இருக்குது. இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன் ஹவுஸ் ஓனராக இருந்துக்கிட்டு வீட்டில் வாடகைக்கு இருக்கவங்கள அநியாயம் பண்ணுவான். சிலவன் ஜாதி வெறி பிடிச்சி அநியாயம் பண்ணுவான், சிலவன் சமய வெறியை பிடிச்சி அநியாயம் பண்ணுவான், சிலவன் பொண்டாட்டிக்கிட்ட வரதட்சணை வாங்குவான், சிலவன் என்ன தான் படித்தாலும் லஞ்சம் வாங்குவான். எல்லா திருட்டு பயிலும் இங்கே இருக்கிறானுங்க. இதில் நல்லவங்களும் இருக்காங்க. அந்த ஏத்தாப்புல இருக்க ஒரு ஃபாதரு ரொம்ப நல்ல ஒரு மதத்தை பற்றி கேட்டாலும் நம்மளுக்கு நல்ல அறிவுரை சொல்லுவார். பக்கத்தில் இருக்க போலீஸ் ஆஃபீஸரு ரொம்ப நல்ல ஒரு சட்டத்திட்டம் பற்றி கேட்டாலும் நல்ல ஐடியா கொடுப்பாரு.
பக்கத்தில் இருக்க அட்வொகேட்டு ரொம்ப நல்லவர், நம்மளுக்கு எந்த உதவினாலும் பண்ணுவார். இப்படி எல்லா நல்லவர்கிட்டையும் பழகும்போது நம்ம நல்லவங்களாக இருக்கும்போது இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் அடைக்கலமாக இருக்கிறதுனால எனக்கு வியாபாரம் நல்லா இருக்குது, என் தேவைக்கு போதுமான அளவுக்கு இருக்குது, இந்த ஊரில் நான் நல்ல ஒரு பேரோடு இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு அம்மா அங்கே வந்துச்சு. ஏ கருவாயா என்ன பண்ணுற, அங்கே வாயேன் அப்படின்னாங்க. அந்த அம்மா உரிமையோடு கூப்பிடும். அப்போ எல்லாரும் பார்க்குறாங்க, என்ன புதுசாக பார்க்குறீங்க, கடை ஓனரை கருவாயன்னு கூப்பிட நினைக்கிறீங்களா? இந்த கருவாயன் இல்லைன்னா நான் அன்றைக்கி சீர்கிட்டு போயிருப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து கோவில் குளம்னு மூட நம்பிக்கையில் சுற்றிக்கிட்டு அலைஞ்சேன். அப்போ தான் இந்த பையன் சொன்னான், ஊரில் இருக்கிற பக்தியும் சென்னையில் இருக்கிற பக்தியும் படித்தவங்க பக்தியும் படிக்காதவங்க பக்தியும் சோம்பேறிகளின் பக்தியும் சிந்திக்காதவங்களை பற்றியும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பக்தியை பற்றி எடுத்து சொன்னான். அதுக்கப்புறம் தந்தை பெரியார் புக்குகளெல்லாம் நான் படித்தேன், அறிவை தெளிவாகிக்கிட்டேன். இப்போ நான் ஒரு குடும்பம் தொழில்னு உட்காந்து எங்கள் வீட்டு வரவுக்குள்ளே செலவு பண்ணுறேன்னா அதுக்கு முதல் காரணம் இந்த கருவா பையன்தான். இவன் நல்லதையே சொல்லி தந்தான். இவனுக்கு இவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க, அவங்க அம்மா சொன்னதை என்கிட்ட சொன்னான். எனக்கு வயசு பெருசாக இருந்தாலும் இவர் சொன்னதில் தான் நான் தெளிவானேன். அதனால் இவர் எனக்கு மறக்க முடியாத ஒரு மனிதன் சொல்லி அங்கே சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. ஆமாம், அங்கே அண்ணாச்சி மளிகை கடை மட்டும் வச்சுக்கிட மாட்டார். வரப்போகிற ஜனங்கக்கிட்ட ஒரு குடும்பஸ்தனாக பேசி அவங்க குடும்ப நிலவரம் என்ன, சூழ்நிலை என்ன, அதில் ஆண்கள் தப்பு பண்ணுறாங்களா பெண்கள் தப்பு பண்ணுறாங்களா, அவங்களுக்கு இவரால் முடிஞ்ச அறிவுரையை கொடுப்பாரு. கேட்குறவன் கேட்பான், கேட்காதவன் போய்கிட்டே இருப்பான். அவர் கடைக்கிட்டே வந்து ஒருத்தன் என் ஜாதி தான் பெருசும்பான், ஒருத்தன் என் மதம் தான் பெருசும்பான், ஒருத்தன் என் மொழி தான் பெருசும்பான். அவன் கேட்காதவனாக இருந்தால் அதை காதில் வாங்கிக்கிட மாட்டார். ஆமாம் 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 ஆமான்ட்டு அவர் வியாபாரத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பார். சிலங்க வறுமையில் வருவாங்க, அண்ணாச்சி கடன் கஷ்டமாயிட்டு இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குன்னா வருமா, கடத்தை இப்படி அடைங்க, இப்படி செலவு குறைங்க, இந்த ஆடம்பர செலவுகளை குறைங்க, அப்படி மத மார்க்கமாகவும் அறிவு மார்க்கமாகவும் அண்ணாச்சி ரொம்ப ஆலோசனை கொடுக்குறது.